இன்றைக்கி எந்த படத்தை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா Kumara sambhavam. இதில் நடித்த ஹீரோ யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இவர் நிறைய நாடகத்தில் நடித்து ஸோ சின்ன சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு வந்திருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா இவர் வந்து எடுத்தோடனே நமக்கு எப்படி இருக்குன்னா ஒரு நாடகம், இவரை பார்த்தோன்னே நம்ம நாடகம் பார்த்த ஃபீல் மாதிரியே போயிட்டுருக்கோம். கதை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இவரோட வீட்டு மாடியில் இருந்த போர்ஷனில் ஒரு சமூக போராளி இருக்கிறாரு. ஸோ அவர் இறந்து போயிட்டாரு. இது கொலையா தற்கொலையா இல்லை எப்படி நடந்துச்சு என்னன்னு கண்டுபிடிக்க இவங்க என்ன பண்ணுறாங்க. ஸோ இதில் நிறைய இது வந்து ஆக்சுவலி ஒரு க்ரைம் த்ரில்லர் மூவி. ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காமெடியாகவே இருக்கும். ஒரு த்ரில்லர் ஃபார்மேட்லேயே இருக்காது. ஃபஸ்ட் ஹாஃபில் இவங்க யார் யார் என்ன இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கவே கொஞ்சம் நேரம் எடுத்திருந்தாங்க. அது கொஞ்சம் லேக்மாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் காமெடி ஆரம்பிக்கும். செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக காமெடிலாம் தெறிக்க விட்டுருப்பாங்க, வேறு லெவலில் இருக்கும். அண்ட் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா என்ன தான் காமெடி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அந்த த்ரில்லர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெட்டராக த்ரில்லர் காட்டியிருக்கலாம். அண்ட் ஃபஸ்ட் டைம் இவர் படம் நடிக்கின்ற போது ஓகே பெட்டர் சூப்பராக பண்ணியிருக்காரு, நல்லா இருக்குது, குறைன்னு சொல்ல முடியாது. ஓகே பார்க்கலாம், கண்டிப்பாக ஒர்த்தான மூவி தான். இந்த இந்த படத்தையும் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் ஃபேமிலியோட போய் ஒர்த்தாக பார்க்கலாம். அண்ட் இது வந்து காமெடி த்ரில்லர் மாதிரி, ரொம்ப த்ரில்லரும் சொல்ல முடியாது, நிறைய காமெடியும் சொல்ல முடியாது, ஆனால் நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு ஒர்த்தாக தான் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படத்தையும் கண்டிப்பாக மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். S R K Mathan ஸ்பீக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். பாய்.